நிறைய பேர் என்கிட்ட வந்துட்டு, சுவாமி நான் இந்த மாதிரி குடிச்சிட்டு இருக்கிறேன், குடியை நிப்பாட்டணும்னு அவங்களே வந்து என்கிட்ட கேட்டிருக்கிறாங்க.
அதான் கேட்கலாம்னு நினச்சி நீங்கள் கேட்டீங்க.
ரொம்ப எனக்கு அது ரொம்ப சந்தோஷமாக படுகிறது.
சொல்லுங்க
ஏன்னா இது ஒரு முதல் படி. ஏன்னா அவங்களே வந்துட்டு கேட்கிறாங்க அப்படின்னு அது ஒரு முதல் படி, அதுவே ஒரு பெரிய வெற்றி. அதுக்கு நான் ஒரு சின்ன கதை சொல்லிடுறேன். நேரம் சின்ன கதை சொல்லிடுறேன்.
ஐயா, நீங்கள் பேசுங்க ஐயா, பேசுங்க.
அது வந்துட்டு ஒரு சினிமா படம். எனக்கு அது ரொம்ப பிடிச்சு போச்சு அந்த படம். எனக்கு அந்த படம் பேரே மறந்து போச்சு. நடிகை பானுப்பிரியா, நடிகர் வந்து நிழல்கள் ரவி, நம்ம ஜெயலலிதா அம்மா வந்துட்டு அதுல வந்துட்டு சீஃப் மினிஸ்டராகவே நடிச்சிருக்கிறாங்க. அந்த கதையை வந்துட்டு ஒரு நிமிஷத்துல நான் சொல்லிடுறேன்.
சிவ சிவா
நிழல்கள் ரவி வந்துட்டு மொடா குடியன், பயங்கரமா குடிப்பாரு. எனக்கு படம் பேர் மறந்துருச்சு, நான் சின்ன பையனா இருக்கிறப்ப பார்த்தது, இப்ப எனக்கு ஞாபகம் வருது, அப்படியே சொல்லிடுறேன். பானுப்பிரியா ரொம்ப அழுவாங்க, இப்படி குடிச்சிட்டு குடிச்சிட்டு வர்றீங்க, நம்ம குடிசை வீட்டுல இருக்கிறோம், நமக்கு பிள்ளைங்க எல்லாம் வந்துருச்சு அப்படின்னு. அந்த நிழல்கள் ரவி குடிச்சு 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 வயிறெல்லாம் புண்ணாக்கி ஏதோ ஒரு நோய் வந்துடும். நோய் வந்தவொடனே டாக்டர்கிட்ட போய் பார்ப்பாங்க. மருந்து இங்கெல்லாம் இல்லை, அமெரிக்கால தான் மருந்து இருக்கு, இவனுக்கு ஏதோ ஒரு பெரிய நோயின்னு சொல்லிட்டு சொல்லிடுவாங்க. அமெரிக்கால மருந்து இருக்கா, இவன் சாக போறானா அப்படின்னு சொல்லிட்டு பானுப்பிரியா அழுவாங்க. அப்ப விசு நடிச்சிருப்பாரு. சீஃப் மினிஸ்டருக்கு லெட்டர் எழுதுவாரு, இந்த மாதிரி எங்க ஊர்ல ஒருத்தருக்கு வந்துட்டு நோய் அப்படின்னா அந்த லெட்டர் ஜெயலலிதாவுக்கு வரும். ஜெயலலிதா அதை படிச்சு பார்த்துட்டு பதில் லெட்டர் போடுவாங்க. ஜெயலலிதா கிட்ட இருந்து பதில் லெட்டர் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதை படிச்சு பார்ப்பாங்க. எங்களை வந்து நீங்க பாருங்க அப்படின்னு. உடனே விசு, நிழல்கள் ரவி, பானுப்பிரியா 3 பேர் ஜெயலலிதா அம்மாவை வந்து பார்ப்பாங்க. ஜெயலலிதா அம்மா அந்த படத்துல சீஃப் மினிஸ்டராகவே நடிச்சிருப்பாங்க. உட்காந்துருப்பாங்க. வந்த உடனே கவலைப்படாதீங்க, அரசாங்க நிதியிலிருந்து உங்க புருஷனுக்கு நாங்க இந்த நிதி தர்றோம், நீங்க அமெரிக்கால போயிட்டு ஆப்ரேஷன் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு 3 பேரும் சந்தோஷமா வந்துட்டு அம்மாக்கு வணக்கம் பண்ணிட்டு அமெரிக்காவுக்கு போவாங்க. அமெரிக்கால போயிட்டு ஆப்ரேஷன் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்துருவாங்க. வந்து மறுபடியும் ஜெயலலிதாவுக்கு நன்றி சொல்லிட்டு கிராமத்துக்கு வருவாங்க. கிராமத்துக்கு வந்த உடனே கோலாகலமா பூவெல்லாம் கட்டி ஒரு பாட்டு, ரொம்ப எல்லாம் ஹாப்பியா பாட்டு பாடுவாங்க, ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. அந்த பாட்டு முடிஞ்ச உடனே கலப்பை மம்பட்டி அதெல்லாம் தூக்கிக்கிட்டு நிழல்கள் ரவி வயக்காட்டுக்கு போவாரு. போற பாதையில 4 நண்பர்கள் நின்னுக்கிட்டு அப்படி டே வாடா அப்படின்னு கூப்பிடுவாங்க.
சிவ சிவா
டே வேணாண்டா, இப்பதான் எல்லாம் முடிச்சுட்டு வந்திருக்கேன், இனி உங்க சவகாசமே எனக்கு வேண்டாம், ஒழுங்கா போயிருங்க. டே வாடா கொஞ்சம் வாடா அப்படின்னு கூப்பிட்டுருவாங்க. அடுத்த காட்சி என்ன பண்ணுவாங்கன்னா, டக் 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 கதவை தட்டினோடனே பானுப்பிரியா கதவை திறப்பாங்க. இப்படி வாயை பொத்திட்டு நிழல்கள் ரவி நிப்பாரு. நான் வேணான்னு தாண்டி சொன்னேன், அவங்க தாண்டி இவளுக்கு ஷாக் ஆயிரும். உனக்காக இவ்வளவு அரும்பாடுபட்டு அம்மா கிட்ட போய் நிதி உதவி வாங்கி அமெரிக்காவுக்கு போயிட்டு இப்படி எல்லாம் பண்ணிட்டு வந்து கடைசியில நீ வந்து இப்பவும் நீ குடிச்சிட்டு வந்திருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு பானுப்பிரியா என்ன முடிவெடுப்பாங்க அப்படின்னா, பக்கத்துல வந்துட்டு ஒரு பாட்டில் இருக்கும். அந்த பாட்டிலை உடைச்சிட்டு தன்னைத்தானே குத்திக்கிட்டு, இதற்கான ஒரே தீர்வு இதுதான், நீ மாறவில்லை என்றால் இந்த குடும்பமே வேஸ்ட், இத்தனை பிள்ளைங்களையும் குத்தி கொலை பண்றதுக்கு எனக்கு வேற வழி கிடையாது, நானாவது செத்து போயிடுறேன், உன் கூட வாழவே முடியாதுன்னு சொல்லிட்டு விழுந்து செத்து போகிறத தான் கிளைமேக்ஸாக காட்டியிருப்பாங்க.
சிவ சிவா.
இது வந்துட்டு இதுதான் தீர்வா? அந்த படத்துல தீர்வு இதுதான் போட்டிருப்பாங்க. நான் நினைக்கிறேன் இந்த படம் வந்துட்டு நேஷனல் அவார்டு வாங்குச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ குடிகாரர்களுடைய ஒவ்வொரு குடும்பமுமே இப்படித்தான் கெட்டு சீரழிந்து கொண்டிருப்பதாக நான் நடைமேடைகளை பார்க்கிறேன். எத்தனையோ பேர் வந்து இப்படிதான் சொல்றாங்க. அந்த குடி அப்படிங்கிறதுக்கு தீர்வு என்னன்னா, பாருங்க, நான் மறுபடியும் சொல்றேன், எனக்கு அந்த பையன் மேலேயும் வந்து எனக்கு அந்த குடிக்கிற பையன் மேலேயும் எனக்கு வந்து குற்றம் சொல்ல முடியவில்லை. எனக்கு மறுபடியும் மறுபடியும் குற்றம் எல்லாம் அரசாங்கத்தின் மீது தான் எனக்கு வருகிறது. அரசாங்கம் என் மீது கோபப்பட்டாலும் எனக்கு அதை பத்தி ஒன்றுமில்லை. ஆனால் குடியை நிச்சயமாக இந்த நிலத்திலிருந்து எடுத்துதான் ஆக வேண்டும். அதுக்கு பகவான் தான் துணை புரிய வேண்டும். குடும்பங்கள் எல்லாம் சீரழிந்து கொண்டிருக்கின்றன. அவனும் உணர்கிறான், தானே சீரழிகிறேன், நான் எப்போ இதுல இருந்து எப்படி வெளியில வர்றது அப்படின்னு அவரே வந்து கேட்கிற சம்பவங்கள் எல்லாம் பார்க்கும் பொழுது மனவேதனையாகத்தான் இருக்கிறது. இதுக்கெல்லாம் நம்ம என்ன பண்றது? பிரார்த்தனை தான் வைக்க முடியும். எனக்கு இப்பெல்லாம் பிரார்த்தனை கூட வைப்பதற்கான இது இல்லை. இதெல்லாம் எப்படியோ நடக்கட்டும் அப்படின்னு கையை கழுவி விடுவதுதான் என்னுடைய இப்பொழுது நிலைப்பாடாக இருக்கிறது.
ஐயா இன்னொரு சிறு கேள்வி, இதோட முடிச்சுக்கலாம்.
கேட்டு எவ்வளவு வேணாலும்
இந்த கிரிவல பாதையிலலாம் பௌர்ணமிக்கு வராங்க பார்த்தீங்களா?
சொல்லுங்க ஐயா.
இந்த ஹெட்போன் போட்டுக்கிட்டு பொண்ணுங்க மேல கையை போட்டுக்கிட்டு கையை கோத்துக்கிட்டு இந்த மாதிரிலாம் வர்றாங்க. ரெண்டாவது இந்த தண்ணி வாங்கி சாப்பிட்றாங்க, இந்த பொருள்லாம் வாங்கி சாப்பிட்றாங்க, அங்கங்க கீழே போட்டு போயிடுறாங்க, கண்ட இடத்துல எச்சி துப்புறாங்க.
ஆமா,
அதை பத்தி
இன்னும் பல விஷயங்கள், இன்னும் பல விஷயங்கள். இன்னும் இப்ப ஐயா சொன்னது 10 ஒரு சிலதுதான், இன்னும் பல விஷயங்கள்.
இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது.
Tiruvannamalai கிரிவலம் செல்வது எப்படி அப்படின்னு அடுத்த உரையில பேசுறதுக்கு வந்துட்டு மனசுல பகவான் கொடுத்திருக்கிறார். ஆனாலுமே நான் சொல்கிறேன், நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், நான் இனப்பாகுபாடு செய்யவில்லை. இப்பொழுது Tiruvannamalai யில் வந்துட்டு தெலுங்கு மக்கள் வந்து கொண்டிருப்பதாக பகவான் ஏற்பாடு பண்ணியிருக்கிறார். தெலுங்கு மக்கள் ரொம்ப அருமையான மக்கள். ஆனால் அவர்களுக்கு கிரிவலம் செல்வது எப்படி என்று தெரியவில்லை. அதை சொல்லிக் கொடுப்பதற்கு தெலுங்கு மொழியிலே அவர்களும் பயிற்றுவிக்க மாட்டேன் என்கிறார்கள். Tiruvannamalai க்கு போ என்கிற ஒற்றை வார்த்தையை சொல்லிவிட்டார்கள். எப்படி போ, என்ன செய் என்பதை சொல்வதற்கு தெலுங்குலே ஆள் இல்லை. எனக்கு தெலுங்கு மொழியும் தெரியாது. தெரிந்திருந்தால் இப்படியே தெலுங்கு மக்களுக்கு ஏதாவது கற்றுக் கொடுத்து விடலாம். ஆனால் எனக்கு தெரிந்த தெலுங்கு மக்கள் செய்கிற கிரிவலத்தை பார்த்து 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 தமிழ் மக்களும் கெட்டு போகிறார்களோ என்கிற ஒரு ஆதங்கம். தமிழ் மக்கள் வந்துட்டு ரொம்ப அற்புதமாக செய்து கொண்டிருந்தார்கள். அதை என் கண்ணாலே நான் பார்த்திருக்கிறேன். அதற்கான ஒரே ஒரு சாம்பிள், அது ஒரே ஒரு எடுத்துக்காட்டு என்னன்னா, என் எதிரே ரெண்டு வெள்ளைக்காரவங்க வந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. என்னை பார்க்க வந்த வெள்ளைக்காரவங்க, ஒருத்தவங்க வந்துட்டு ஜெர்மனிக்காரங்க, ஒருத்தவங்க இஸ்ரேல் நாட்டுக்காரவங்க. அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. என்ன பேசிக்கிறாங்கன்னா, அடி உனக்கு ஒண்ணு தெரியுமா, பௌர்ணமி எப்போ இந்த தெலுங்குக்காரங்க எல்லாம் வர்றதுக்கு முன்னாடி தமிழ் மக்கள் மட்டும் சுற்றி கொண்டிருந்த பொழுது அந்த வெள்ளைக்காரவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டாங்க. உனக்கு ஒண்ணு தெரியுமா, லட்சக்கணக்கான பேர் வந்துட்டு இந்த ஃபுல் மூன் டே பௌர்ணமி எப்போ கிரிவலம் போவாங்க, பின் டிராப் சைலண்ட், அவ்வளவு நிசப்தமாக சத்தமே இல்லாம போயிட்டே இருப்பாங்க, ஒருத்தர் ஒருத்தர் பேசாம. நீ பார்த்தேன்னா என்னடா இது இவ்வளவு பேர் போறாங்க, இவ்வளவு நிசப்தமாக போறாங்களே அப்படின்னு நீ ஆச்சரியப்படுவ. அந்த மாதிரி போவாங்கன்னு அந்த அம்மா பேசிக்கிட்டதை நான் உட்காந்து பார்த்துட்டு இருக்கிறேன். ஆனால் இப்பொழுது நிலையே வேற.
காச்சு காச்சுன்னு கத்துறது, மானும் மயிலும் நின்று கொண்டிருந்தால் அதை பார்த்து ரொம்ப உற்சாகப்படுறது. அதுக்கு வண்டலூர் ஜூக்கு போலாமே, இல்லாட்டினா வேடந்தாங்கலுக்கு போகலாமே. இது வந்துட்டு திருத்தலம், திருத்தலத்துல விலங்குகள் இருக்கதான் செய்யும், உலகம் முழுவதும் ஜீவராசிகள் இருக்கதான் செய்யும். அதை பார்க்கறதுக்காக வந்திருக்கோம். வர்ற நோக்கம் என்பது வேறு. இப்போ நான் இதை தமிழ்ல சொல்லிக்கிட்டு இருக்கேனே அப்படிங்கிற இது தமிழ் மக்களுக்கு தெரியாததில்லை, தமிழ் மக்களுக்கு தெரியும். இது தெரிய வேண்டியது வந்துட்டு தெலுங்கு மக்களுக்குத்தான். ஆனாலுமே அதை பார்த்து நாமும் மனித மனம் எப்படின்னா உன்னை பார்த்து அப்படியே கூட்டத்தோடு கோவிந்தா பார்த்து அப்படியே கெட்டு போறது.
கண்டிப்பா
அது போல அந்த உண்மையிலேயே என்னை பார்க்கிற வர்ற ஒரு சிலர் கூட கிரிவலத்துக்கு வருவாங்க. இடுப்புல துண்டு கட்டிட்டு, காவி வேஷ்டி கட்டிட்டு, பட்டை போட்டுட்டு வாயை திறந்து பேசுவாங்க. சாராய வாடை வரும். 3 பேருமே சாராயம் எப்போ Tiruvannamalai யில வந்து இறங்கி தான் போட்டிருக்கிறாங்க. போட்டுட்டு ஏன் ஏன் அப்படின்னா 14 கிலோமீட்டர் நடக்க வேண்டுமே என்பதற்காக. உங்களை யார் நடக்க சொன்னது? நீங்களாக முடிவெடுக்கிறீர்கள், அதுக்கான ஒரு பிராயச்சித்தமும் தேடிக்கொள்கிறீர்கள். இப்போ 14 கிலோமீட்டர் நடப்பதற்கு உடம்புல தெம்பு, அது போதையா என்னது இது? சாக்ஸ் போட்டுக்கிறீங்க, யார் கேட்டது? உங்களை யார் நடக்க சொன்னது? அதனால வந்து Tiruvannamalai கிரிவலம் சுற்ற வேண்டும் என்றால் சுத்தமாக வெறுங்காலோடு எந்த விதமான இதுவும் இல்லாமல் ஒத்த சிந்தனையோடு சுற்றுகிற அந்த ஒற்றை மனிதன் மட்டும்தான் Tiruvannamalai கிரிவலம் சுற்றுகிறானே தவிர மீதி யாருமே கிரிவலம் சுற்றுவது கிடையாது.
சரியான பாயிண்ட்
மேல வந்துட்டு கேன்சல் ஆகிக்கிட்டே தான் இருக்கும். ஒரே ஒரு ஆறுதல் என்ன அப்படின்னு சொன்னா, நீங்க இந்த இடத்துக்குள்ள வர்றீங்க, இந்த இடத்துக்குள்ள இருக்கிற வைப்ரேஷனை உள்வாங்கிக்கிறீங்களே தவிர நீங்கள் யாரும் கிரிவலம் எல்லாம் சுத்தவே இல்லை. அவ்வளவுதான். லட்சக்கணக்கான மக்கள் வந்தாலுமே வந்து அதெல்லாம் ஒன்றுமில்லை, அவ்வளவுதான். அதனால கொஞ்சம் இது கலிகாலம், கலிகாலத்துல இன்னும் எவ்வளவோ நடந்துகிட்டு இருக்குது, அதெல்லாம் காதுக்கு வருகிறது, மனவேதனையாகத்தான் இருக்கிறது. இந்த புனிதமான இடத்தை எவ்வளவெல்லாம் பாழ்படுத்துகிறோம் அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டே இருக்கிறோம்.
எல்லாம் படுத்துறாங்க.
இந்த நடைமேடையில படுத்துட்டு காலையில எந்திரிச்சா பக்கத்துல பீர் பாட்டிலும் அந்த பீடி சிகரெட்டு கன்றாவி எல்லாம் கிடைப்பதை பார்க்கும்போது இந்த புனித பாதையில் இப்படியா அப்படின்னு ரொம்ப மனவேதனையாகத்தான் இருக்கிறது. ஆனாலும் அதையும் உட்கார்ந்து அண்ணாமலையார் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார். நம்ம என்ன, அவரே பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறார். அவர் வந்துட்டு ரொம்ப கூல் பர்சன் அப்படிங்கிறது எனக்கு தெரியுது. ரொம்ப மென்மையான, ரொம்ப அமைதியான, எதுக்குமே வந்துட்டு கோவப்படாம. எனக்கு என்ன தோணுதுன்னா, இப்ப எல்லாம் விட்டுட்டு அவன் மனம் மாறி நல்லவனாக மாறுவான் தெரியுமா, அப்பதான் அவருடைய ஆட்டம் ஆரம்பமாகும் அப்படிங்கிறது எனக்கு புரியுது. கெட்டவனாக இருக்கும் பொழுதெல்லாம் கூலாக அமைதியாக ஈஸ்வரன் விட்டு விடுகிறார் என்பது என்னுடைய புரிதல். அவன் எப்போ மனம் மாறி சரி என்னை நல்லவனாக மாறுவோன்னு சொல்லும் போது போடுறார் பாத்தீங்களா, அங்கதான் ஈஸ்வரனுடைய ருத்ர தாண்டவம் ஆரம்பமாகிறதுன்னு எனக்கு தோணுது. அதனால கிரிவலம் சுற்றுவதை பத்தி ஐயா கேட்டார். சுத்தபத்தமாகத்தான் சுத்த வேண்டும். அப்படி இல்லாத கிரிவலம் எல்லாம் கணக்கு வழக்கிலே கிடையாது. வேண்டுமென்றால் இந்த திருவண்ணாமலைக்குள் வந்தார்கள், அந்த வைப்ரேஷனை தொட்டார்கள் அப்படிங்கிற ஒரு புண்ணியம் வேண்டுமானால் அவர்களுக்கு வந்து சேரலாமே தவிர, இந்த எச்சி துப்புறது, இப்படி பண்றது, அப்படி பண்றது, குடிச்சுட்டு வர்றது, கை கோர்த்துக்கிட்டு போறது, ஹெட்போன் போட்டுக்கிட்டு போறது, ஹெட்போனுக்குள்ள சிவபுராணமே இருந்தாலும் அதுவும் தேவையில்லை என்பதுதான் என் ஒன்றுமே இல்லாமல் மௌனமாக செல்வதுதான் சிறந்த கிரிவலம் என்பது என்னுடைய இது.
தேவை. அனைவருக்கும் வணக்கம் மக்களே. இந்த கிரிவலம் வரவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒட்டாம போங்க. இந்த ஹெட்ஃபோன் போட்டு கேட்காதீங்க, சரிங்களா?